வணக்க நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக காலை வேளையிலே இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதியினூடாக பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை நீங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். அண்மையிலே ஒரு விடயம் நான் இந்த சமூக வலைத்தளங்கள் அல்ல யூடியூப் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த விதைப்பந்துகளை எறிதல், அதாவது வந்து இந்த இயற்கை காடா அது இயற்கை தாவரங்களை இல்லை காடாக்கம் என்பதை மனிதன் செயற்கையாக பரம்பலடைய செய்கின்ற மனிதன் அது ஒரு காரணியாக இந்த வித்துக்களை பரம்பலடைய செய்வதற்கு மனிதன் ஒரு காரணியாக இருந்து இதனை மேற்கொள்கின்றான். இதிலும் நாங்கள் மிக கவனமாக கையாள வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றது. நான் ஏற்கனவே இந்த பல வகை தாவரங்களை பற்றி கூறுகின்ற போது கூறியிருக்கின்றேன். எல்லா தாவரங்களும் எல்லா சூழலிலும் வளர்ந்து பயன் தர வைக்கக்கூடியவை அல்ல. அதே போல எல்லா மண் மண் அதாவது மண் மண்ணும் காலநிலை தன்மைகளும் இந்த தாவரங்களுடைய பரம்பலுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கின்றன. எனவே நாங்கள் அந்த சூழல் சூழ்நிலைகளை அவதானித்துத்தான் நாங்கள் இயற்கையாக இந்த விதைப்பந்துகளுக்குள் வித்துக்களை வைத்து எறிகின்ற போது உண்மையில் நாங்கள் வித்துக்களை விதைப்பந்துகளுக்குள் வைத்து உருட்டி விட்டோம் என்றால் அதன் உள்ளே என்ன வித்திருக்கின்றது என்பது எங்களுக்கு அடையாளமாக தெரியாது. எனவே நாங்கள் உண்மையில் அதுக்குள்ளே என்ன வித்தை வைத்திருக்கின்றோம் என்பதை அடையாளப்படுத்தக்கூடியதாக இந்த விதைப்பந்துகளை நாங்கள் வேறுபடுத்தி கொள்ள வேண்டியது மிக முக்கியம். ஏனென்று சொன்னால் எந்த சூழலில் எந்த தாவரம் சிறப்பாக வளரும், எந்த தாவரம் அந்த தாவரத்துக்கு எந்த சூழல் ஏற்றது என்பதை உணர்ந்துதான் நாங்கள் இந்த விதைப்பந்துகளை எறிய வேண்டும். அண்மையிலே உங்களுக்கு தெரியும் பெருவெள்ளம் ஏற்பட்டது. உண்மையில் இந்த வித்துக்கள் நாங்கள் மிக கவனமாக தாவரங்களை வளர்ப்பதற்கு அல்லது உருவாக்குவதற்கு கவனம் செலுத்த வேண்டிய காலப்பகுதி இந்த வித்துக்கள் முளைத்து முளையாக வளர்ந்து வருகின்ற காலம். அதன் பின் அவை இயற்கை இயற்கையில் வளரக்கூடிய தாவரங்கள் சிறப்பாக வளரும். அவை எல்லா இயற்கை சூழலை அனுசரித்து வளர்ந்து விடக்கூடிய தன்மை கொண்டவை. ஆனால் அவை முளைத்து வளருகின்ற காலம் என்பது மிக அவதானமாக நாங்கள் கவனிக்க வேண்டியவை. ஒரு வித்துக்களை நாங்கள் விதைப்பந்துகளை எறிவதனூடாக உருவாக உருவாகிய தாவரங்கள் காலத்தை நாங்கள் கருத்தில் கொள்ளாது அவ்வாறு நாங்கள் இந்த விதைப்பந்துகளை எறிகின்ற போது வெள்ளப்பெருக்கு இன்னும் தெரியும். அண்மையில் நீங்கள் பார்த்திருந்தீர்கள், பெருவெள்ள வெள்ளம் ஒன்று ஏற்பட்டது. இயற்கை எல்லா இடங்களிலும் வெள்ளம் ஏற்பட்டது. அந்த சிறுமுளையாக இருக்கின்ற வித்து முளைகள் அங்கே அழுகி அற்றுப்போவதற்கான ஒரு நிலைமை காணப்பட்டது. உண்மை நான் அந்த காணொலியிலே பார்க்கின்ற போது ஒரு விடயத்தை அவதானித்து மிக மனதுக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நல்லூர் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் எந்த விதமான நிதி ஒதுக்கீடுகளோ எந்த விதமான நிறுவன அனுசரணையும் உண்டு த சுயமாக தாங்களாக முன்வந்து இந்த விதைகளை விதைப்பந்துகளை உருவாக்கி அதை பரம்பலடைவதற்கு ஒரு தன்னூக்க செயற்பாடு ஒன்றை செய்திருந்தார்கள். உண்மையில் மகிழ்ச்சியானதும் பாராட்ட வேண்டிய விதமான ஒரு விடயம். இதிலே என்னவென்றால் அந்த விதைப்பந்துகளை நாங்கள் எறிவதற்கான சூழல் காலநிலை என்பது கவனிக்கப்பட வேண்டும். இன்னும் ஒரு விடயம் அங்கே பிரதேச செயலாளருடைய கூற்றிலிருந்து அறியக்கூடியதாக இருந்தது. இந்த மரங்களை வெட்டுவதற்கான அனுமதிகளை நாங்கள் தான் வழங்குகின்றோம். எனவே மிக துல்லியமாக எங்களால் கணிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது எவ்வளவு மரங்கள் எங்களுடைய பகுதிகளிலே ஒரு வருடத்தில் அழிக்கப்படுகின்றன, எங்களிடம் அனுமதி எடுத்து அழிக்கப்படுகின்றன என்பதை நாங்கள் துல்லியமாக கணக்கிடக்கூடியதாக இருக்கின்றது. அதிகளவான மரங்கள் அழிக்கப்படுவதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அதன் காரணமாக இவ்வாறான ஒரு நடவடிக்கையை நாங்கள் செய்ய வேண்டும் என்ப என்பதை உணர்ந்து இந்த விதைப்பந்துகளை நாங்கள் எறிகின்ற நடவடிக்கையை செய்தோம். உண்மை மிக மகிழ்ச்சியானதும் எல்லோரும் பின்பற்ற வேண்டியது. ஒரு விடயத்தை யார் ஆரம்பிக்கின்றார்களோ அவர்கள்தான் அந்த விடயத்தினுடைய கர்த்தாக்களாக இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து எல்லோரும் அதனை பின்தொடர்ந்து செய்வார்களானால் அங்கே அதனால் அதனால் நன்மை ஏற்படும். இதிலே உண்மையில் ஒரு விடயம், இந்த அண்மையில் ஏற்பட்ட நாங்கள் விதைப்பந்துகளை எறிந்த போது உருவாகிய மரங்கள் முளைகள் நாங்கள் அந்த சூழலை அவதானித்து பார்க்கலாம். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளம் அவற்றுக்கான ஒரு அழிவு நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகின்றது. எனவே இரண்டு காலப்பகுதிகள் இந்த மரங்களை உருவாக்குவதற்கு சிறந்த. உண்மையில் இந்த கார்த்திகை மாதத்தை மரநடுகை மாதம் என்று சொல்லி பல இடங்களில் மரங்களை நடுவார்கள். அது ஏனென்றால் கார்த்திகை மாதத்தின் பின்னர் மழையினுடைய அளவு குறைவடையும், நிலம் ஈரமாக இருக்கும், நிலம் அதிகமாக ஈரத்தன்மை வாய்ந்ததாக இருக்கும், காலநிலையில் வெப்பத்தினுடைய கொடூரம் மிக குறைவாக இருக்கும், வெப்பம் குறைவாக இருக்கும், வெப்பநிலை, நிலம் எப்பொழுதும் ஈரமாக இருக்கும். கார்த்திகை விளக்கீட்டின் பின் மழை குறைவடைகின்ற என்ற ஐதீகம் எல்லாரும் எல்லாரிடமும் இருக்கின்றது. ஆகவே கார்த்திகை விளக்கீட்டின் பின் அனைவருமே தாவரங்களை, அதாவது பயிர்களை தங்களுடைய தோட்டங்களில் கார்த்திகை விளக்கீட்டுக்காக காத்திருந்து தோட்டங்களிலே தங்களுடைய பயிர்களை நடுவார்கள் என்று ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். இதே விடயத்தை தான் நாங்களும் இந்த விதைப்பந்துகளை வீசி எறிகின்ற போது நாங்கள் பின்பற்ற வேண்டும். மழை குறைவடைய வேண்டும், வெள்ளம் தேங்குகின்ற நிலைமை குறைய வேண்டும், ஆனால் வெப்பநிலை குறைவாக இருக்க வேண்டும், அதே நேரம் மண்ணில் ஈரப்பதன் அதிகமாக இருக்க வேண்டும். இவற்றை கவனத்திலே கொண்டு நாங்கள் எறிந்த விதைப்பந்துகள் முளைத்து முளைவிடுகின்ற போது நாங்கள் அவற்றை தேடிச் சென்று நீரூற்றப் போவதில்லை. எனவே இயற்கையிலே நிலத்திலே இருக்கின்ற ஈரம்தான் அது முளைப்பதற்கும் சிறிதாக வளர்ந்து வளர்ந்து விட்டால் அதற்கு நாங்கள் அவ்வளவு கவனம் தேவையில்லை. ஆனால் அவை இயற்கையினுடைய ஈரமும் இயற்கையினுடைய தன்மைகளும் தான் அவை வளர்ந்து வள வருவதற்கு உதவியாக இருக்கின்றன. எனவே இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது தொடர்பான விடயங்களை தொடர்ச்சியாக வரும் நிகழ்ச்சியில் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.